ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பச்சை பயிரில் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பச்சை பயிறு வந்து ரொம்ப ஹெல்த்தி நம்மளுக்கு. இது பழைய காலத்துலலாம் பார்த்திங்கன்னா இதிலலாம் அதிகமாக டிஷ் வந்து செஞ்சு சாப்பிடுவாங்க. பட் இப்போ வந்து அது ரொம்ப கம்மியாகிடுச்சு. இந்த பச்சை பயிறு வந்து ஒரு கப் எடுத்து அதை நல்லா வாணலில், வெறும் வாணலில் வறுத்து அதை தனியாக எடுத்துக்கலாம். வறுத்து வேக வச்சோன்னா அந்த அந்த ஃப்ளேவரே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அந்த ஸ்மெல் வந்து அந்த வறுக்கும் போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நார்மல் நம்ம எப்படி பருப்புக்கு போடுவோமோ அதே மாதிரி வெங்காயம், தக்காளி ஆட் பண்ணிவிட்டு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த பச்சை பயிரை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி தண்ணி ரொம்ப ஊற்றாமல் கரெக்டாக நம்ம எப்படி ஒரு பருப்பு குழம்பு செய்கிறதுக்கு, சாம்பார் செய்கிறதுக்கு எப்படி ஊற்றுவோமோ அந்த பதத்துக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு மூணு விசில், நல்ல பருப்பாக இருந்தால் த்ரீ விசில்லே வந்து நல்லா அது குழஞ்ச மாதிரி ஆகிடும். இல்லைன்னா ஒரு ஃபைவ் விசில் வைக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் தனியா, முழு தனியாவை அதே மாதிரி வெறும் வாணலில் வறுத்து இடித்து அந்த பொடியாக்கி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் அது கூட காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா தாளிச்சிக்கலாம். அது கூட வந்து ஒரே ஒரு வெங்காயம் வந்து நல்லா பொடிசாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா தாளிச்சிக்கலாம். அந்த வெங்காயம் நல்லா தாளித்ததுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல அந்த பயிரை வந்து இதில் எடுத்து போட்டுக்கலாம். எடுத்து போட்டுட்டு இப்போ தேவையான உப்பு, குழம்புக்கு எவ்வளோ உப்பு தேவைப்படுதோ அந்த உப்பு போட்டுக்கலாம். அண்டு ரொம்ப திக்காக வேணுமா, சப்பாத்திக்கெலாம்னா திக்காக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இல்லை அது சாப்பாடு ரைஸுக்குன்னா கொஞ்சம் தண்ணி வேணுமா, குழம்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்றாப்புல தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா அதை வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து சிம்லேயே வச்சு நீங்கள் அதை அப்படியே கொதிக்க விட்டுட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான். மேலே வந்து கொத்தமல்லி தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான பச்சை பயிறு குழம்பு ரெடி. இது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. பயிராக அவிச்சு கொடுத்து சாப்பிடாட்டாலும் இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணும்போது சாப்பிடாத பிள்ளைங்க கூட சாப் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.